Welcome to Village Rider vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டில்லர் ஓட்ட போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. நைட்டெல்லாம் வண்டியெல்லாம் கழுவி நிறுத்திட்டேன். ஓட்டுன ஸ்டிக்கர் கூட அப்படியே இருக்குது. ஸ்டிக்கர் கூட ஒன்றும் பிரியல. நான் கூட அந்த ஸ்டிக்கர் பிரிஞ்சு போயிருன்னு நினச்சேன், ஆனால் பிரியல, பரவாயில்ல. இன்றைக்கி வந்து நம்ம டில்லர் ஓட்ட போகிறோம். ரொட்டாவேட்டர் சாப்பிட்டு போட்டிருக்குது. இது வாழைக்காட்டில் புல்லு இருக்குதுன்னாங்க, ஃப்ரெண்டோட காடு. அப்புறம் ஓட்டி குட்றான்னா, சரி வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆச்சு. 10 மணிக்கு அங்கே போய் ரீச் ஆயிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டுக்குள்ளே டில்லரில் புல்லு வெட்டுற பர்ஃபார்மன்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏப்பா, என்ன பண்ணுது?
என்ன பண்ணுதாவா?
ஆ.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்?
விளையாடி வேட்டம் தெரியுதே.
ஆ?
விளையாடி வேட்டம் தெரியுதே.
விளையாடுறேனா? ஆ. ஆமா, ரொம்ப ஜாலியா இருக்கிறேன். நீ வா விளையாடு.
வயசானாலும் ஸ்டைலும் அழகும் மட்டும் மாறவே இல்லை.
யாருக்குடா வயசாகி போச்சு? செருப்பாலேயே அடிப்பேன் உன்னை.
சொட்டை தெரியுது பாருங்க. மொட்டை வெயில்ல கேமரால கண்ணு கூசுது.
ஆளால முடியாது, மசுரால
என்னது?
பதில் வச்சிருக்கியா?
புரியல.
ஆளால முடியாது, மசுரால முடிஞ்ச என்ன புண்ணியம்? ஏய், சிரிக்காத, சொல்லு.
பதில் தெரியலன்னா சிரிச்சுட்டு கம்முனு இருக்க வேண்டியதுதான். நோண்டி நோண்டி கேள்வி கேட்பாங்களா?
ஏதோ ஓரளவு ஓட்டிக்கிறேன்னா.
ஆ, ஏதோ ஏனோ தானோன்னு ஓட்டிக்கிறேன்ப்பா.
ஏனோ தானோன்னு ஓட்டிக்கிறேனா? தம்பி, இந்த காட்டுக்குள்ள வண்டியை டிராக்டரே உழ ஓட்ட கிடையாது.
ஆ.
சோளம் போட்டு சோளத்தை எடுத்துட்டு அப்படியே வாழைக்கன்று பறிச்சு வச்சுட்டாங்க.
ஆ.
டில்லர்ல நாம தான் ஓட்டுறோம்.
சின்ன டிராக்டர் விட்டுருக்கலாம்ல?
சின்ன டிராக்டர் எதுல வரும்? தடமே இல்லையே.
ஆடா.
சின்ன டிராக்டர் தான் உட்காந்துட்டே தான் ஓட்டலாம்.
ஆ. அப்பயும் இந்த உக்காந்துட்டு ஓட்டலாங்கிற ஆசை மட்டும் போறதில்ல.
என்னைக்குமே எல்லாத்தோட ஏதாவது ஒன்று பெட்டரா தான் தெரியும். அதுக்கு இதே பரவாயில்ல.
ஆ.
தமிழ் வண்டியில நடந்துட்டு கூட இருக்கலாம்.
ஆ.
அதை போட்டு திருப்பணும், ஒடிக்கணும், என்ன வெயில்ல தான் இருக்கணும், மற்றபடிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
ஓட்டுவேன்னா ஓட்டவே ஓட்டவே மாட்டேங்கிறேன்.
இல்லை வேண்டாம், ஓட்டு ஓட்டு.
நான் ஏதோ பொறுமையாக ஓட்டு.
புரியல.
ஏதோ பொறுமையாக ஓட்டிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி ஓட்டிட்டு இருக்கிறேங்கிறியா?
அது ஆமாம், அப்புறம் குறை குறைக்க இருக்குது சின்ன காடு, என்ன இப்படி ஓட்டுறது?
பசாவா வந்துடும்.
புரியல.
ஒரே வாரத்துல கண்ணு சீக்கிரம் பிசுக்குன்னு வந்துடும்.
ஆ. ஆஹா.
பாரு, ஓட்டிட்டு பாக்குறீல்ல, ரோட்டு மேல பாரு எப்படி கண்ணு எந்திரிக்குதுன்னு பாரு.
அவ்வளோதான், போட்டு தாக்கிட்ட கண்ணை அடி போடு விட்டுட்டு நிறைய கண்ணு கண்ணெல்லாம் விட்டுட்டு நிறைய பார்த்துக்கலாம். நண்பங்காடு தான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறியா?
ஏய், இவங்கிட்ட நம்மளால பேச்சு வாங்க முடியாதுடா. அவன் கிளாஸ்மேட்டு, ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்மேட்டு.
அதுதான், வேற எவனா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்கிட்ட நம்மள பேச்சு வாங்க முடியாதுங்கிறியா?
ஆமா, இவங்கிட்ட பேச்சு வாங்கினா அவ்வளவுதான். பேசணும்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
ஆளு வேற பல்காங்கிறாப்புல.
நான்லாம் இந்த காலத்துல படிக்கக்குள்ள எப்படி இருக்கும், படிச்சுட்டு தான் இருக்கும், படிக்கல.
நீ நல்லா மேட்டுக்கு அடியில போயிடுற, எனக்கு இங்கெல்லாம் பூட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பு எங்கெல்லாம் குத்தி அடிச்சு. ஓட்டு ஓட்டு டிரைவரை அடிச்சு ஓட்டு.
ஏய், நானே வெயில்ல எல்லாம் தலைகளையெல்லாம் எரியுதுன்ட்டு இருக்கிறேன். வேண்டாம்,
நோண்டாதாங்கிறியா?
சண்டைக்கு வாடாங்கிற போது கட் பண்ணிக்கிட்டே இந்த ஒரே வழியில எல்லா வீடியோவும் முடிக்காத, எல்லா காட்டிலையும் ஓட்டல வீடியோ எடுத்துக்க.
ஏ ப்ரோ, பக்கத்து காட்டையும் உழவு ஓட்டணுமாமா?
ஆமா, மும்முரமா பிடிங்கி போட்டுட்டு இருக்கிறாரு.
அதை ஏன் பிடுங்கி போடுறாரு?
கோல் உள்ள மாட்டிக்கும், வெட்டாது. பச்சை கோல் இல்லை, காஞ்ச கோலா இருந்தா நின்னுக்கும்.
ஆ.
பெரிய டிராக்டரா இருந்தா வெட்டுருங்க சொல்ற மாதிரி சுட்டு அடிக்க நிறைய.
ஓ, நீ அப்படி சொல்ல வரையா?
ஆ,
அப்படி சொல்ல வரையா?
டிராக்டர் வராது, பெரிய டிராக்டர் தடம் இல்லை.
ஏன் ஏன் தடம் இல்லை?
இந்த காடெல்லாம் அழிக்கக்குள்ளதான் வந்து அப்படி ஓட்ட மாட்டேங்குது.
ஆ
அது வரைக்கும் வெள்ளாமெல்லாம் சும்மா அப்படியே அப்புறம் இதை ஊனி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ படிச்சவங்க பட்டமாத்த கூப்பிடுவாங்க. அதுக்கு இதுக்கு பட்டமாத்த கூப்பிடுவாங்க.
ஆ,
உன்னைய
பக்கம் மாத்துறதுக்கு ஆமாம்.
உன்னைய தானே கூப்பிடுவாங்க. சரி சரி.
வேற யாராவது விட்டாங்கன்னா அப்புறம் வெட்டி போடுவேன். ஏன்டா எவன்டா இந்த புள்ளியில போட்டு ஓட்டி தரது, அப்புறம் பக்கம் மாத்த வருவாங்க. அதெல்லாம் விட மாட்டான், அப்படிலாம் விட மாட்டான், என்னதான் கூப்பிடுவான். அப்படி விடுற மாதிரி இருந்தால் வேற வண்டி இருந்துக்கிட்டே வேற வண்டி விட்டுருப்பான். நம்பிக்கை, நாணயம்,
கரெக்டு கரெக்டு. இது மொத்தம் எத்தனை ஏக்கரா ப்ரோ?
தெரியலையே.
மணிக்கணக்கா?
ஆ
டைமிங் பார்த்தியா?
ஆ 10 மணிக்கு சாப்பிட்டேன்.
ஆ
மணி என்ன?
மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:30.
மணிக்கு ஒரு 700 ரூபா.
700 ரூபாயா?
எல்லா பக்கமும் 800 ரூவாய்க்கு ஓட்டுறேன். இவங்கெல்லாம் 700 ரூபா. குறையும் சொல்லுவீங்க. கோடியில் பிறக்கும் வில்லேஜ் ரைடர். டீசல் அடிச்சுட்டு குண்டி கழுவுறது எப்ப
ப்ரோ நாமளும் ஹோம் டூர் போடலாம் ப்ரோ.
ஹோம் டூரா?
அதுதான் மாமியாருக்காக ஃபில்ட்ரு எல்லாத்தையும் போடலாம் ப்ரோ.
ஐடியா இருக்க மாட்டேன். நீ என்னோட ஹோம் டூர்லாம் காட்டினா கேவலமா இருக்கும். அமைதியா இருக்கும்.
கமெண்ட்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நானே வீடியோ எடுத்து போட்டுருவேன்.
நான் உன்னை வீட்டு பக்கமே விட மாட்டேன்.
உன்னை திரட்டி விட்டுருவேன்.
கமெண்ட் பாக்ஸ்ல நீயே கமெண்ட் பண்ணி நீயே கேட்டுக்குவியா?
நான் இல்லை, அப்படி இல்லை, அவ்வளோ மோசமெல்லாம் பண்ண மாட்டேன். சப்போஸ் அவங்களே கேட்டான்
நீ சப்போஸுக்குள்ளேயே எனக்கு பயமா இருக்குது. ஏன்னா நீயே ஆள் வச்சு கமெண்ட் பாக்ஸ்ல போய்
10 ரூபா காசு கொடுத்து கூட பண்ண சொல்லி பண்ண வச்சிருவோம் அப்படிங்கிறியா?
நீ யாருன்னு எனக்கு தெரியாதா?
உழவு எட்டு வருதா?
ம்.
அவ்வளோதான், ஒரு பிளான்ஸே முட்டி தான் ஓடுதுடா.
அதெல்லாம் தாராளமாக வருது.
உழவே இல்லாத காடு.
அது என்ன பண்ணுறது?
நான் தான் ஓட்டுவேன். நிகழ்ச்சி நாளைக்கே இன்னைக்கா?
நிகழ்ச்சி நாளைக்கு இல்லை, நாளானைக்கு.
நாளைக்கு ஆகும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
8ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி இருக்குது.
8ஆம் தேதி யாரு?
என் காலேஜில்.
நீ போக மாட்டேன்.
நான் கண்டிப்பாக போவேன்.
நீ விட்டு போனீங்கன்னா
முத்து பையனும் வரேன்ட்டான். நீ வரதா இருந்தா வா, போகலாம்.
எல்லா இடத்துக்கும் நீ வந்தே ஆகணும். இந்த இடத்துக்கு நீ வந்தாவா வரலைன்னா போ.
நான் கண்டிப்பாக போகிறேன்னு பிளான் பண்ணிட்டேன்ல. முத்து பையனே வரலினாலும் நான் கண்டிப்பாக போயிடுவேன் அந்த இடத்துக்கு.
நைட்டா?
ஒரு ஆனால் மதியானமே இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும்.
அவன் என்னடா கேட்டான்? என்னால வர ஆர்வம் தாங்க முடியல.
யாரு?
ஆரியா.
சும்மா தான் பேசிட்டு இருந்த, வாழைக்கன்று எல்லாம் புழு கடிச்சிருச்சு அப்படின்னு. என்ன ப்ரோ ராக்கி பாய் ஆட்டம் இருக்க?
வெயில் அடிக்குதுன்னு குல்லா போட்டிருக்கிறான், உனக்கு லாக்கி பாய். அவன் வெயில மண்டை காய்ச்சிட்டு இருக்கிறான், உனக்கு ராக்கி பாயாமா? ராக்கி பாய்.
சலாம் ராக்கி பாய்.
அமைதி அமைதி ப்ரோ, அமைதி.
விடு ப்ரோ, போர் குளிக்க விடு ப்ரோ.
செருப்பா.
விட்டுரு.
ஆல்ரெடி போர் குளிக்கு எங்களுக்கு ரொம்ப ராசி.
மேல இதுக்கு மேல ஸ்பாட்லேஸ் பேசுற மாதிரி மைக் வேணும் ப்ரோ.
பைக் தோப்பு போயிட்டு வரக்குள்ள எடுத்துட்டு வந்துடலாம்.
மைக் கண்டிப்பா வேணும்.
ஏ
ஆமா.
ஓட்டு பார்க்கலாம்.
இல்ல வேண்டாம், நீயே ஓட்டு.
அட ஓட்டு பாரு.
அட வேணாம் ப்ரோ, போ ப்ரோ.
அட போ, அதை போ.
டர்ன் வந்துருச்சு, ஓடு ஓடு. டர்ன் திருப்பு போடு. நான் நெட்டுக்காட்டில் ஓட்டுறேன் போடு. நான் அடிக்கடிக்கு வளைக்கிறேன், நாங்களாம் வளைக்கிறதெல்லாம் பிடிக்காது.
இது அப்படியே ஓட்ட முடியுமாடா? பக்கத்து காட்டுக்காரங்க பிரச்சனை வந்து.
அது பாட்டுக்கு இப்படி விட்டோம்னா நேரு மட்டும் பண்ணிக்கிட்டு போகணும் நம்ம, அவ்வளவுதான்.
ஆ,
ஆ?
எத்தனை பேர் இப்படி கிளம்பிக்கிறீங்க?
எல்லாருமே இப்படிதான் கிளம்பி இருக்கிறோம்.
எவனுமே நல்லா இருக்க மாட்டேங்கிறான்.
பாத்தியா, இப்படி நேரா போகுதா? அக்காட்ட காட்ட கொஞ்சம் குரங்கு திரும்பிச்சுன்னா அப்படி லைட்டா லைட்டா கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிறதா, அவ்வளவுதான். இப்படி பண்ண அந்த மாதிரி இதுதான் நோவாத வேலை. இப்படி எல்லாம் சின்ன காட்டில் விட்டுக்கிட்டு குறை குரங்கு திருப்பிக்கிட்டு எவன் பாடுபடுறத?
உன் நிலமை அப்படி எனக்கு ஓட்டாலே போர் போடுவாங்க. உனக்கு அப்படிங்கிறீங்க. உங்க அப்பா கவர்மெண்ட் சம்பளம்.
எங்க வாணி சொல்ற கவர்மெண்ட் சம்பளத்துக்கு.
அப்புறம் நீ பேசுவ. எங்க அப்பா கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கினா நானும் சொல்லுவேன்.
ஆனா நாங்க முதல்ல வச்சுக்கிறத விட நீங்க தானே அதிகமா முதல்ல வச்சுக்கிறீங்க.
முதல்ல வந்து என்ன மயிருக்காது.
ஐயா, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுப்பா.
அதனால அமைதியா வா, எனக்கு போகணும்.
பெரிய ஆளே நீதான்.
ஆ.
எவ்வளோ கன்று இருக்குன்னு சொன்னால் தெரியுங்களா? எத்தனாயிரம் கன்று இருக்குன்னு சொன்னாலும் தெரியும். 1000 கன்று இருந்துச்சுன்னா
ஒரு ஏக்கரா?
900 இருந்தால் 1000 கன்று வைக்கலாம். 900 இருந்தால் 1000.
ஆ. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கால காட்டுக்காரங்களே உழ ஓட்ட விட்டுட்டாரு. அடடடடடா.
அருமையாக ஓட்டுறேன்னா சூப்பராக ஓட்டுறேண்ணே. நான் கூட அப்படி ஓட்ட மாட்டேன்.
உக்காட்டுறேண்ணா. சரி வாங்கி ரிவர்ஸ் விட்டுக்க.
இது ரிவேஸ் போட்டோம். லோட்டரியா போட்டு. ஆ, லோட்டரியா பண்ணது விழுவாது.
அது ஒரு ஃபால்ட்டுக்குதா?
ஆமாம், எங்களும் கொஞ்சம் குனிஞ்சிட்டு ஓட்டுறது மாதிரியா இருக்கும்.
நான் போய் சொன்னேன், ஆடா இது டில்லர் ஈஸியாக தான் இருக்கு ஓட்டி பாரு அப்படின்னேன்.
ஆ,
ஓட்டல நான் வந்து கையில் வாங்கலான்ட்டு கரெக்டாக வந்தால் ஓட்டுறேன் ஓட்டுறேன்ச்சு. ஓட்டுன ஓட்டுன அப்படிங்கிறேன்.
ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
எனக்கும் சலுப்பாக்குதுங்கிறியா?
சலுப்பா இல்லை, முதுகு வலிக்குது. என்ன குனிஞ்சிட்டே ஓட்டுறோம்ல. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 12 மணி நேரம் ஒரு நாள் நிற்காத ஓட்டுனேன். டிரைவராக போய் தான், சொந்த வண்டியில் இல்லை, சித்தப்பா வண்டிக்கு 12 மணி நேரம் நிற்காத ஓட்டுனேன். அது அப்பயும் என்னங்கிறேன், இன்னும் அரை மணி நேரம் ஓட்டல இரு அப்படிங்கிறேன்.
ஆ
இப்படி முடிக்கினாட்ட ஓட்டுற புதுசு வண்டி நல்லா போகுது அப்படின்னு.
ஆ
எனக்கு அன்னைக்கு அப்போ 500 ரூவா சம்பளம்.
ஆ
காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் ஓட்டினாலும் 500 ரூவா சம்பளம், ஒரு வேளை சோறு.
ஆ
வாங்க வாங்கன்னு ஓட்டுவேன். இதெல்லாம் அவ்வளோ டில்லர் ஓட்டுறதுன்னா ரெண்டு இது ஃப்ளைட் ஓட்டுற கணக்கு எனக்கு. தூக்கு தூக்கு தூக்கு,
தூக்கி தான் வைக்கணுமா?
திரும்பாது. கீழே டெத்து அதிகமாக போகுது. ஆழம் கம்மியாக இருந்துச்சுன்னா தூக்கி வைக்கலாம்.
அப்படி பண்ணால் லாடு உடஞ்சி போயிடும். இது வரைக்கும் கிளச்சு. இதை பிடிச்சிட்டு போனோம்னா போயிடும். ஓட்டுறதும் சூப்பராக ஓட்டுறேன் என்னோட.
இதுதான் கிளச்சா?
இது வரைக்கும் கிளச்சு, இதுக்கு மேலே பிரேக்.
ஆ,
இது ரோட்டில் போகக்குள்ள போட்டீங்கன்னா போதும். இது வரைக்கும் இழுத்து பிடிச்சின்னா நின்றுக்கும்.
இழுத்து பிடிச்சி தான் கீர் போடணும்.
இழுத்து பிடிச்சின்னா கீர் விழுவோம். அப்படி போட்டீங்கன்னா டனக்குன்னு ஒரே இதில் வந்துடுவான். சின்ன லாடு தான்.
இதெல்லாம் சொன்னீங்கன்னா தானே தெரியும்.
நீ கேட்கணுமா? நீ டருக்கு புருக்குன்னு இழுக்கிற.
சரி, நீ பாட்டுக்கு போட்டுட்டு இருந்தே, சரி ஆம்பளை மாதிரி போட்டு ஓட்டலான்னு ஓட்டுறதா.
அது நான் ஸ்லோ ஸ்பீடில் வரக்குள்ள லைட்டாக தட்டினா போவோம். நீ அடிக்கிறத பார்த்தா கர்றமுறான்னு அடிக்கிற.
வீடியோ வேறு என்ன
எதா இருந்தாலும் ஓனரை கேட்டுக்குங்க.
இந்த பக்கம் போட்டுறாத, இந்த பக்கம் தான் தரணும். அது ஹை ஸ்பீடு கை நசுக்கும் ஒரே நிமிஷத்தில்.
சரி, அப்ப இதுக்கு மேல நீ காடு ஓட்ட மாட்டேன்.
ஏய் வார், சூப்பராக ஓட்டுறான். வர்றான் வர்றான். நான் ஓட்டினா உழவே வரல, அவன் ஓட்டினா உழவு வருது.
அதான்
வர்றான்.
காட்டுல டியூப் எடுத்து போறதுக்கு ஆளை காணான்னு பாவம் எங்க அம்மா தலாவிட்டு இருக்கிறாங்க. நீ காடு ஓட்ட விட்டியா?
ஏய் அவன் ஓடுறானா சரி ஓட்டிட்டு வரான். இப்படி எல்லா காட்டுக்காரரும் ஒரு அரை அரை மணி நேரம் வாங்கி கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வசதியாக இருக்கும்.
வசதியா இருக்கும்.
எனக்கு யாரும் வாங்கி கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. காட்டுக்காரன் ஈஸியாக சொல்லி தரேன் பாருங்க. பாருங்க, இப்போ நான் வாங்கி வேடிக்கை தான் பார்த்தா ஓடுறான். அவன் என்ன வரையும் டில்லரே டச் பண்ணதில்லை, அவன் ஓடுறான் பாருங்க. தண்ணி விட செத்து போயிடும் நாட்டுக்கு தண்ணி குடிக்கலைன்னா. அவன் தூக்கி திருப்புவான் பாருங்க. ஒரு டைம் தண்ணி விட்டா போதும், அப்புறம் அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்குவான்.
ஆ அருமை.
அடுத்து நீ
பொறுமையா ஓட்டிக்கலாம், என்ன அவசரங்கிறேன் நானு. எனக்கு இன்னொன்று பயமா இருக்குது. டில்லர் ஓன்ற நீங்க காட்டு ஓன்றவங்க ஏதோ ரொம்ப யோசிச்சுன்னா பிரச்சனையா போயிரும் எனக்கு. அதுதான் நான் வாங்க மாட்டேங்கிறேன் கையில.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம என்னைக்கு ஓட்டி பழகிறது? வர்றா, என்ன என்ன அற்புதமா ஓட்டுற மாதிரி அவனை கிடத்தளவை ஜூமிங்ல எடுறா.
இல்ல இல்ல, இங்கிருந்தே தெரியுது, இங்கிருந்தே தெரியுது.
அந்த செல்லத்தை தூக்குங்கடா. வர்றா, நான் கூட இந்த அளவுக்கு கணக்கா ஓட்ட மாட்டேன்டா. வர்றா, பப்புன்னு ஓட்டுறான் வர்றா. பார்த்தீங்கன்னா காட்டுக்கார ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இவனும் வண்டி வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். எல்லாருமே சூப்பராக ஓட்டுறாங்க. எப்படி ஒரே நாள்ல எல்லாம் ஓட்டி பழகுனாங்கன்னு தான் எனக்கே தெரிய மாட்டேங்குது. நான்லாம் ஓட்டி பழகுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு, இவங்கெல்லாம் ஒரே நாளில் ஓட்டி பழகிட்டானுங்க. பரவாயில்ல, எல்லாம் சூப்பராக ஓட்டுறான். எல்லாரும் நல்லா ஓட்டுறாங்க. ஏன்னா நான் தான் இப்போ லேட்டாக கற்றுக்கிட்டு நாட்டக்குது.
கரெக்டாக கண்ணோரத்தில் அந்த டிஸ்டன்ஸ் விட்டே பிடிக்கிறான். தெரியுதா? அந்த அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ்னால் அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ்லேயே அப்படியே ஓட்டிகிட்டு போகிறான். பரவாயில்ல, கண்ணில் பார்த்தாலே நல்லா ஓட்ட பழ வைக்கிறானுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கங்கள் தான், தூக்கிறது, திருப்புறது, ரிவேர்ஸ் போய் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் இதில் கொஞ்சம் ரிஸ்க்கு. ஆனால் அது இது மாதிரி ஓட்டி நல்லா பழகிட்டாங்கன்னா சீக்கிரம் ஓட்டிக்குவானுங்க. பரவாயில்லையே, நல்லா ஓட்டுறான். அதெல்லாம் யார் யார் காட்டுக்கு கொண்டு போகணுமோ அவங்க அவங்க காட்டுக்கு தான் கொண்டு போவாங்க.
கொத்துட்டான். ஏன் ப்ரோ காலை பந்தல் போட்டுருச்சா?
லைட்டா.
லைட்டாவா?
இதுக்கு மேலே வேற இது குறுகிருச்சு.
எங்கிருந்து திருப்புவேன்?
இதையும் ஓட்டாத விட மாட்டேன்.
ஆ
இதையும் ஓட்டாத விட மாட்டேன்.
ஓட்டு ஓட்டு.
தேட்டர் ஓட சொல்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துல தேட்டர் போவோம். ரொட்டேட்டர் பின்னாடி அப்படியே ஒரே அடி தான் அடிக்கும்.
பார்த்தீங்கன்னா ஓட்டி ஓட்டி எங்களால் முடியல, டயர்டாகி போச்சு. ஒரு காட்டு ஓனரே திருப்பியும் கொடுங்கடா, நீங்கள் என்னடா ஓட்டுறீங்கன்னு நானே ஓட்டுறேன்ட்டு வாங்கிட்டாரு.
காட்டு ஓனரே ஓட்ட விட்டுட்டோம். மாப்பிள்ளை எங்கே மாப்பிள்ளை? மாப்பிள்ளை அந்த இது குன்றூர் சொல்லியிருந்தீல்ல?
சரி, அவர் ஓட்டுட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ஆ, அதே அக்கௌண்ட்டுக்கு கேட்டுட்டு சொல்லிட்டா என்னன்ட்டு. ஆ
டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆச்சு.
சரி சரி, அதான் அந்த பிள்ளை ஃபோன் பண்ணி கேட்டுச்சு, கையில் காசு மாட்டேங்குது.
ஃபுல்லாக கப்புன்னு இருட்டாகுது, பனி இறங்குது. இந்த ஒரு வயல் தான் ஓட்டுவோம்.
அதுக்கு தான் கேட்டேன்.
இந்த வயலை ஓட்டி விட்டு நாங்களும் நிறுத்திட்டு இன்னும் இதேமாரி 2 வயல் இருக்குது, காலையில் ஓட்டிக்கலான்ட்டு நிறுத்திட்டு போயிடுவோம்.
ஆ சரி சரி சரி, பரவாயில்ல. எனக்கே மதியானம் தான் ஃபோன் பண்ணிச்சு அந்த பிள்ளை. சரி நீ காலேஜில் இருப்பியே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதான் கூப்பிட்டேன்.
அவ்வளோதான், காடு ஓட்டி முடிச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 6:57 ஆச்சு. டீசல் வந்து சுத்தமாக இல்லை, டேங்கு டீசல் இல்லாத தான் நிறுத்திவிட்டான். கிளாஸ் அடித்து தான் பார்த்தா தெரியும். ஆ, காலையிலேயே ஈரமாக தாண்டா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா டீசல் இல்லை, காலையில் டீசல் எடுத்துகிட்டு வந்து ஏர்லாக் எடுத்து விட்டு தான் வண்டி எடுக்க முடியும். சரி போகலாமா? அட யூடியூப் சேனலுக்கு.